Taste Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அவர் செஞ்சிருந்தது வந்து செஞ்சது தவறுன்னு அவருக்கு பட்டுதான் அவர் அந்த முடிவு எடுத்துட்டார். அதனால எங்களுக்கு சந்தேகம் இல்லை, யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து அதை இது பண்ணிட்டாருலாம் இல்லை அப்படின்னு. நான் வந்து புலியை கேட்டேன், அது தேசிய விலங்குன்னாங்க. சரி மயிலை கொடுங்க, தேசிய பறவைன்னாங்க. அப்ப ஏன் பிஜேபிக்கு தேசிய மலரை கொடுத்தாங்க? பதில் இருந்தது அவன்கிட்ட? அவன் அந்த உரிமை அவன் என் தம்பிக்கு இல்லையா யானையை வைக்கிறதுக்கு? ஏ உனக்கு என்ன பிரச்சனை? அவன் கோடியா அவன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? ஓடி ஓடியா காசு வருது, அதனால seeman ஆதரிச்சு பேசுறாருன்னு எனக்கு வருதுன்னு தெரியுதுல. ப்ளீஸ் நீங்களும் ஆதரிச்சு பேசுங்க. உங்களுக்கு கேஷ் வருதா இல்ல கேஷ் வருதான்னு பாப்போம். ரெண்டு இந்த வெள்ளை யானை, ஒரு ரெண்டு கருப்பு யானை வச்சா இன்னும் ஒரு 4 கருப்பு யானை வந்து வெள்ளை யானை வீழ்த்தும். இவ்வளவுதான். தமிழருடைய பண்பாட்டு மீட்சி தானங்க நமக்கு தேவைப்படுது. பண்பாட்டு மரபுப்படி ஒரு கொடியை வடிவமைக்கிறத நீங்க பாராட்டணும். இடம் சார்ந்த அரசியலை தம்பி செய்யலன்னா அண்ணன் செய்யறேன். ஒரு வேளை அவருக்கு வந்து இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்கணும், இறையாண்மை கொண்ட நாடா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம். அதெல்லாம் இதை வந்து நான் பேச முடியாது. நான் என் தம்பிக்கு டப்பிங் பேசுற வந்தவன் இல்லை. நான் ஒண்ணு கேட்கிறேன், உங்க மனச்சான்றை தொட்டு பேசுங்க, அதன் மனச்சான்றுக்கு பயந்து பேசுங்க. யானை யாராவது ஒரு தனி மனிதனுக்கோ ஒரு மாநிலத்திற்கோ ஒரு கட்சிக்கோ சொந்தமா தம்பி? அவர் செஞ்சதுனாலதான் அவர் குற்ற உணர்வு வந்து இறந்துருக்காரு. அது அவர் குற்ற செயலில் ஈடுபட்டாருன்னு தெரிஞ்சோன்னா அவரை பிடிச்சு காவலர்கிட்ட ஒப்படைச்சதே நாம் தமிழர் கட்சி பிள்ளை தான். அவர் வந்து ரொம்ப முன்னாடி வந்து எனக்கு வருத்த கடிதம் எழுதி நான் சாக போறேன், என்னை மன்னிச்சுக்கிறங்கன்னு எழுதுனது இருக்கு. அதை நான் என் தம்பிகளுக்கு முன்னிறுத்தி என்னன்னு பார்ப்பா, அவனை என்ன என்ன பிரச்சனை, அவனை போய் பாருன்னு சொன்னதெல்லாம் இருக்கு. அப்ப அவனுக்கு வந்து அது அவர் செஞ்சிருந்தது வந்து செஞ்சது தவறுன்னு அவருக்கு பட்டுதான் அவர் அந்த முடிவு எடுத்துட்டாரு. அதனால எங்களுக்கு சந்தேகம் இல்லை, யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து அதை இது பண்ணிட்டாருலாம் இல்லை அப்படின்னு. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இதை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்கிட்ட கூட தான் பேசுனாங்க. நான் வந்து புலியை கேட்டேன், இருப்பா அது தேசிய விலங்குன்னாங்க. சரி மயிலை கொடுங்க, தேசிய பறவைன்னாங்க. அப்ப ஏன் பிஜேபிக்கு தேசிய மலரை கொடுத்தாங்க? பதில் இருந்தது அவன்கிட்ட?
உங்களுக்கு கொடிதான் பிரச்சனை.
ஆமா பிரச்சனை வேற.
கொடிதான் பிரச்சனை
நீங்க யானையில அப்படி பார்த்தா எங்க பரம்பரையில எங்களுக்கு குதிரைப்படை கிடையாது, நாங்க யானை படை தான். எங்க முன்னோன் அருண்மொழி சோழனுங்கிற அந்த ராஜராஜ சோழன் 60,000 யானைகளை கொண்ட படை வச்சிருந்தான். அவன் வெளிநாட்டு எங்க பாட்டன் சண்டையே போடல, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. எல்லாம் குதிரையில வந்து நின்னுகிட்டு இருந்தான். அவ்வளவு பெரிய யானை படையை கொண்டு வரிசையா நிறுத்தி அப்படி வேலோட வாளோட நின்னவன அப்படி பார்த்தான். யானை ரெண்டு காலையும் தூக்கி முன்னங்காலை தூக்கி ஒரு பிளிருச்சு, எல்லாம் கீழே போட்டு கும்பிட்டான். அருண்மொழி எங்களை ஆள விட்டுருந்துட்டு பல படைகளை போர்களை வென்றது அப்படிதான். நாங்க எங்களை எதிர்க்கவே இல்லை, எதிரி சரணடைஞ்சிட்டான். அவன் அந்த உரிமை அவன் என் தம்பிக்கு இல்லையா யானையை வைக்கிறதுக்கு?
என்ன இப்ப என் கொடியில புலி இருக்குது. புலி என் கொடியா? என் பரம்பரை கொடி. கரிகால் சோழன்ல இருந்து அருண்மொழியிலிருந்து அரசியல் இருந்து எல்லாம் வச்சிருந்தது. உங்களுக்கு என்ன பிரச்சனை தம்பி? எங்களுடைய மரபு யானை படை வச்சு போர்ல வென்று வாகை மலரை சூடுவது, வெற்றி வாகை சூடுவது. நீ புறநானூறு படி, அது தெரியும். அதுல அவர் வச்சிருக்காரு. ஏ உனக்கு என்ன பிரச்சனை? அவன் கொடியா அவன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? தம்பி எடுக்கலைன்னா அண்ணன் எடுக்கிறேன். இப்ப இது உங்களுக்கு தமிழ் ஈழத்தை நோக்கி அண்ணன் எடுக்கிறேன், அண்ணன் எடுக்கிறேன். அது ஒண்ணும் இல்லையே. தமிழ் ஈழ விடுதலைக்கான அரசியல் எனக்கு நேர்ந்து விட்டுருக்கா? எனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இல்ல நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க தான் சொல்றீங்கள. கோடி கோடியா காசு வருது, அதனால seeman ஆதரிச்சு பேசுறாருன்னு எனக்கு வருதுன்னு தெரியுதுல. பிளீஸ் நீங்களும் ஆதரிச்சு பேசுங்க. உங்களுக்கு கேஸ் வருதா இல்ல கேஸ் வருதான்னு பாப்போம். தமிழருடைய பண்பாட்டு மீட்சி தானங்க நமக்கு தேவைப்படுது. பண்பாட்டு மரபுப்படி ஒரு கொடியை வடிவமைக்கிறத நீங்க பாராட்டணும். இங்க பாருங்க, எங்களுடைய பாட்டன்கள், எங்களுடைய மூதாதைகள் மாபோசியிலிருந்து சீப்பாத்தன எல்லாம் அலைமாகடன் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உமது அதிகாரம் நிறுவாய் என்று எங்களுடைய புரட்சி பாவலர் எங்க தாத்தா பாடின பாட்டுக்கேற்ப இங்க பாருங்க, தரை, மண், விண், கடல் எல்லாவற்றிலையும் உன் அதிகாரத்தை நிறுவனா. அது மாதிரி ஒரு கொடியை வடிவமைச்சான். ஆகாயம், மண்ணு, கடல் எல்லாத்தையும். அதுதான் நாங்க தமிழ்நாட்டு கொடியா வச்சிருக்கோம். அன்னைக்கு ஐயா காமராஜர்லாம் இருக்கும்போது, முதலமைச்சரா இருக்கும்போது, இதே மாநகராட்சி கட்டண ரிப்பன் மாளிகையில அந்த கொடி பறக்க விடப்பட்டது. இன்னைக்கு நாங்க அந்த கொடியை அப்படி தூக்கி பிடிக்கும் போது திராவிடர்கள் கொடியை ஏத்த விடுறது இல்ல. எங்க மேல வழக்கு, எண்ணற்ற வழக்கு. தமிழ்நாட்டு கொடி, அது என்ன கொடி? சேரனுடைய வில்லம்பு, பாண்டியனுடைய மீன், சோழனுடைய புலி, இது மூணையும் ஒன்னா வச்சு ஒரு கொடி. இது எங்கள் பரம்பரை கொடி. அதை ஏந்துறதுக்கு தடுக்கிற மாதிரி உங்களுக்கு வைத்தறிச்சல். அதுல அவன் வந்து இப்ப அவர் வந்து யானை வந்துடுச்சு, யானை ஏதோ ஆப்பிரிக்காவுக்கு மட்டும் சொந்த மாதிரியும், வாகை மலர் இங்கே யாருக்கும் ஒருத்தனுக்கு சொந்த மாதிரியும், ரெண்டு இந்த வெள்ளை யானை ஒரு ரெண்டு கருப்பு யானை வச்சு இன்னும் ஒரு 4 கருப்பு யானை வந்து வெள்ளை யானை வீழ்த்தும். இவ்வளவுதானே. டிஎம்கே வெர்சஸ் NTK சண்டை நடக்குதா இல்லையா? உனக்கு கோட்பாடு என்ன இருக்குது? இந்தியம் ஒரு கற்பிதம், திராவிடம் ஒரு கற்பிதம். இங்க இருந்தது தமிழ் தேசம்தான். நான் சொல்லல, புரட்சியாளர் அம்பேத்கரை விட அறிவாசான் எவனும் இல்லை. அவரே சொல்றார், இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். என்னுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ் தான் என்று. இப்ப இது யார் தேசம்? ஏன் தேசம்? துணைக்கண்ட முழுமைக்கும் பரவி வாழ்ந்தது நாங்க. இப்ப இது நாடு தமிழ்நாடு. இங்கு வாழ்கிற மக்களினுடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, பெண்ணிய உரிமை, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், மலை வளம், கடல் வளம், மண் வளம் இவற்றை காப்பது, இதுக்கெல்லாம் ஒரு அரசியல். தமிழ் தேசம், தமிழ் தேச அரசியல். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? இடம் சார்ந்த அரசியலை தம்பி செல்னா அண்ணன் செய்யறேன். நாங்க ஒரு கோட்பாடை வச்சிருக்கோம். இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன்.
முதல்ல உன் இடத்தினை உறுதி செய், இனத்தை முன்னிறுத்தி இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். இதை நாங்க கற்றுக்கொண்ட கோட்பாடு. அது தம்பி சொல்றார், எல்லாத்தையும் கடந்து மானுடம் பேசணும்னு. அதை எங்கள் முன்னோர்கள் பேசினதான். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு பண்ணது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எங்கள் வேதம் கற்பிக்குது. காக்கை குருவி எங்கள் சாதின்னு பாடுது எங்க பெரும்பாவலன் பாரதி. அப்படி மானுடம் பேசிய இனத்தின் மக்கள், அதையும் தாண்டி உயிர்மை நேயம் போற்றிய இனத்தின் மக்கள், அவர் அதையும் தாண்டி மானுடத்தை நேசிக்கணும்ன்றாரு. தம்பி வந்து எங்களை போல நாங்க தமிழ் தேசிய அரசியல்னு அவர் பேசல. ஒருவேளை அவருக்கு வந்து இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்கணும், இறை அண்மை கொண்ட நாடா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம். அதெல்லாம் இதை வந்து நான் பேச முடியாது. நான் என் தம்பிக்கு டப்பிங் பேசுற வந்தவன் இல்லை. அவருடைய கோட்பாடு கொள்கை வேறு, எங்களுடைய கோட்பாடு கொள்கை வேறு. எங்கள் முன்னவர்கள் வகுத்து தந்த பகுத்து வச்ச பாதையில நாங்க நடக்கிறோம். அதை நீங்க நடக்கணும்னு சொல்ல முடியாது. எனக்கு பிடிச்ச சாப்பாடை நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு வலுக்கட்டாயம் இதை சாப்பிடணும்னு ஊட்டி விட்டா நீங்க என் மேலதான் காரி உமிழ்ந்து விடுவீங்க. அதை நான் செய்ய தயாரா இல்லை.
Taste Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.